லண்டன் புறநகரில் முன்னூறு ஏக்கர் மன்னர் அரண்மனையை விலைக்கு வாங்கிய முகேஷ் அம்பானி. பிரிட்டன் பணக்காரர்களால் கூட வாங்க முடியாத கனவு மாளிகை. எல்லாம் அவன் செயல் என பெருமூச்சு விடும் நெட்டிசன்கள். லண்டன் புறநகரில் முன்னூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பழமையான ஸ்டோக் பார்க் என்ற பண்ணை வீட்டை முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் விலைக்கு வாங்கியுள்ளது. இதன் விலை ஐநூற்று இருபத்தொன்பது கோடி ரூபாய். அந்த பகுதி தொல்குடிகள் வாழ்ந்த பாரம்பரியம் மிக்க வரலாற்று சிறப்பு மிக்க பகுதி என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஸ்டோக் பார்க் பண்ணை வீடானது பிரிட்டனின் முதல் கோல்ஃப் கிளப் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு இது நிறுவப்பட்டுள்ளது. அதற்கு முன்பு, அதாவது ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தொன்றாம் ஆண்டு பிரிட்டன் மகாராணி முதல் குயின் எலிசபெத் அந்த மாளிகையில் வசித்து வந்துள்ளார். அதற்கு பிறகு கடன் தொல்லை காரணமாக அந்த மாளிகையை ஹண்டிங்டனின் மூன்றாவது பிரபு என்று அறியப்படுகின்ற ஹென்றி ஹாஸ்டிங்ஸ் என்பவருக்கு விற்பனை செய்துள்ளார். தற்போது இந்த பண்ணை வீட்டில் நாற்பத்தொன்பது அறைகள் கொண்ட ஐந்து நட்சத்திர விடுதிகள், மார்பிள் குளியலறைகள், மூன்று சொகுசு உணவு விடுதிகள், நான்காயிரம் சதுர அடி கொண்ட உடற்பயிற்சி கூடம், இன்டோர் நீச்சல் குளம், பதிமூன்று டென்னிஸ் மைதானங்கள், இருபத்தேழு குழிகள் கொண்ட கோல்ஃப் மைதானம் என சுமார் முன்னூறு ஏக்கருக்கு பரந்து விரிந்து காணப்படுகின்றது. அங்குள்ள டென்னிஸ் மைதானங்களில் நோவக் ஜோகோவிச், ஆண்டி முர்ரே உள்ளிட்ட உலக புகழ்பெற்ற வீரர்கள் விளையாடியுள்ளனர். ஜேம்ஸ் பாண்டின் பல திரைப்படங்கள் இங்கு வைத்து படப்பிடிப்பு செய்யப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட பிரிட்டன் பணக்காரர்களின் கனவு பங்களாவைத்தான் முகேஷ் அம்பானி விலைக்கு வாங்கியுள்ளார். இந்த செய்திகள் வைரலாகி வரும் நிலையில் எல்லாம் அவன் செயல் என நெட்டிசன்கள் பெருமூச்சு விட்டு வருகின்றனர்.